அது பக்கத்து வீட்டு அக்கா பூசின பர்ஃபியூம்.
பக்கத்து வீட்டு அக்கா பூசி. என்ன இன்னும் டைம் ஆகுதுன்னு ரெடி ஆகலையோ வேலைக்கு?
இல்ல எனக்கு இயலாது, சரியான காய்ச்சல், காய்ச்சலும் தடிமனும் வயிற்றுக்கு மேலாம கிடக்குது.
ஏ
இப்ப நான் நீங்க நீங்க வேலைக்கு போறீங்களா?
ஓ, நான் ரெடியாக போறேன். சரி.
ஆஹ் உங்களுக்கு லீவ் இல்லையா?
இல்லை, இன்றைக்கு லீவ் இல்லை.
ஏன் லீவ் ஒரு நாளைக்கு கேட்டு இருக்கலாமே.
நீங்க ஏர்லியா சொல்லியிருந்தா கேட்டிருக்கலாம். நீங்க இப்ப சொன்னா என்ன லீவ் எடுக்கிறது?
கவலையா தான் இருக்குது. சரியா இருந்தாலும் சரி போயிட்டு வாங்க.
பிரச்சனை இல்லை. நீங்க நீங்க டேக் கேர், நான் போயிட்டு வரேன்.
நான் பிரச்சனை. ஓகே ஓகே ஓகே.
சரி, ஓகே.
வேலைக்கு போட்டால் நான் லீவு.
有人，
இன்றைக்கு ஒரே ஃபன் தான், வேற லெவல்ல ஃபன் எடுக்கணும். வேற நிறைய போன் அடிக்கணும் இன்றைக்கு. ஹலோ ஸ்வேதாம்மா, எங்க நிக்கிறீங்க? வேலை போகலையா? எனக்கு முன்னாடி வேலை இல்லை. இல்ல எனக்கு உடம்புல நல்லா தான் இருக்கு. நான் இந்த ஏழரை சென்னையிட்ட சொல்லிட்டு விட்டு நான் உடம்பு இல்லாத வயிற்று குத்து ஒரு ஆக்டிங்கை போட்டு. ஆ அங்கே வெளியில போகுமா? இல்ல அவ ஆஃபீஸுக்கு போனா வெளியில வேற இல்லை, அது அஞ்சு மணிக்கு பிறகு தான் வருவா. அதை பற்றி யோசிக்காதீங்க. உங்களோட வேற எங்க போயிட்டுறானே? ஆ ஓகே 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 சரி ஓகே. நான் வலிக்கிட்டுட்டு நான் வலிக்கிட்டேன் ரெடியாக தான் நிற்கிறேன். நீ ரெடி ஆகிட்டு அப்படியே வாரேன் என்ன? ம் ஓகே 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 ஓகே. இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். வலிக்கிட்டு கொண்டு போவோம். வேற லெவல்ல பார்த்தா மயங்கும்.
ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
பவுடரும் பூசி
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும், பைத்தியம்.
வலிக்கிட்டு வலிக்கிட்டு இல்ல வாரேன். போனை விட்டுட்டு போறது, போனை விட்டா சாவு.
அச்சோ, போனை விட்டுட்டு போயிட்டேன்.
என்னடா யாரோ வார மாதிரி கிடக்கு போலடாக்கு. அவள் வந்துட்டாளோ?
有人。
டே கடவுளே, இருந்தாலும் வந்துருவாள். போத்து கொண்டு பாட்டுப்பான்.
தூங்காதே தம்பி தூங்காதே, இப்ப தூங்கி புட்டு பின்னாடி ஏங்காதே.
அம்மா இங்க இருக்கு போன். என்ன ஆள் படுத்திருக்கு இப்படி வித்தியாசமா இருக்கே, ஒரு பர்ஃபியூம் வாசமாகும்.
என்ன என்ன வேலையை போகலையா நீங்க?
இல்ல இல்ல, எனக்கு போனை விட்டுட்டு போயிட்டேன். இப்ப போற வழியில தான் பாத்தீங்கன்னா போனை விட்டுட்டு போயிட்டேன்.
ஆ வேலைக்கு லேட்டா இல்லையா உங்களுக்கு?
இல்ல பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல.
ஆ ஏழாவது எனக்கு சரியான ஏழாம கிடக்கா தான் படுத்திருக்கேன்.
என்ன பர்ஃபியூம் எல்லாம் பூசி பவுடர் எல்லாம் பூசியோ?
சரி நானும் அங்க பூசிருக்கேன்.
அப்ப விடுங்க, இப்படி வேர்க்குது.
அது பக்கத்து வீட்டுல பூசினா எங்க மனம் இல்ல வே வேர்க்கு எனக்கு எனக்கு என்ன எனக்கு வந்து இப்ப இந்த இது வந்து இப்ப பெட்ஷீட் சரியான குளிர் குளிர் இல்ல இல்ல அது பக்கத்து வீட்டு அக்கா பூசின பர்ஃபியூம்.
ஏன் பதறீங்க? விடுங்க. பக்கத்து வீட்டு அக்கா பூசின பர்ஃபியூம் என்ன எங்கட வீட்டு பர்ஃபியூம் மாதிரி இருக்கும்? மணி கூட எல்லாம் கட்டி.
மணிக்கூடு என்னத்துக்கு கட்டினானுமோ கேட்டுட்டு கதைங்க சரியோ.
ஓ என்னதுக்கு?
மணிக்கூடு டாக்டர் சொன்னவர் அடிக்கடி ஆறு மணி கொடுக்க பேனல் குடிச்சு. அப்ப அதனால டைம் பார்க்கத்தான் போச்சு கட்டினான். அது தெரியுமா உங்களுக்கு?
பாரு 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 பாரு, இல்ல இல்ல கேக்கு பாப்போம். என்ன ஒரே போன்ல மெசேஜ் வர சத்தம் இல்ல?
மெசேஜ் இல்லாத டயலாக்ல இருந்து வேற இது காசு முடிஞ்சது போடவும் இல்லை, காசும் இல்லைன்னு என்னத்தை செய்யறது?
ஆஹ் இல்ல, உங்களோட நடவடிக்கை எல்லாமே வித்தியாசமா இருக்குதே.
நான் ஒரே மாதிரி தான் நடக்கிறேன். இப்ப கொஞ்சம் ஏழாவதுல கொஞ்சம் அணிங்க அணிங்க நடக்கிறேன்.
புது ஜீன்ஸ் எல்லாம் போட்டு
ஜீன்ஸ் தானே போட்டு நான். அது டாக்டர் சொன்னவர் ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாம் ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாம் போட்டு கொண்டு
இங்க பாருங்க உங்களோட போன்ல என்ன? ஓ செல்லம்.
செல்லம் இல்ல செல்வம், அது மாறி ஸ்பெல்லிங் போட்டு நினைக்கிறேன்.
ஆஹ் ரெடி ஆகிட்டீங்களா வாரீங்களா?
ஓ யாருக்கு போட்டது? நம்பரை செக் பண்ணி பாருங்க. அது எந்த நான் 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 எடுத்த எடுக்க இல்லை, அது நான் எனக்கு தெரியாது. சும்மா சும்மா என்னோட சந்தேகப்படாது.
உங்களுக்கு யாருன்னு தெரியாம தான் நம்பர் மெசேஜ் வந்ததோ?
மெசேஜ் வந்தது சும்மா வந்திருக்கும் ஏதாவது டயலாக்ல இருந்து இப்படிதான் சும்மா சும்மா போட்டு
அப்ப என்ன டயலாக்காரன் ஹாய் செல்லம் ரெடி ஆயிட்டீங்கன்னு மெசேஜ் போடுவானா?
இல்ல. அது சில அந்த காசுகள் பறிக்கிறதுக்காண்டி இப்படி செய்கிறாங்களா வந்து நான் நேற்று அறிஞ்சேன். உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்க உங்களோட போனுக்கு வேற இல்லையே.
எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியல, அப்படி ஒண்ணும் தெரியல.
ஆஹ் அப்ப என்ன தெரியாது யாருன்னு உண்மையா தெரியாது,
தெரியாது தெரியாது
உண்மைக்கும் தெரியாது.
தெரியாது.
நான் கும்பிடுற சாமியாரையே தெரியாது, எந்த சாமி என்ன சரி தெரியாதுங்க.
எந்த சாமி ஏறிய தெரியாது.
அடிக்க மாட்டேன்னு சொல்ல எழும்புறேன்.
எழும்புங்க, படுத்திருந்தா மட்டும் மடிக்க இயலாது. அழும்புங்க, இந்த இதுல இருங்க. ஒருத்தருக்கு எந்திரிச்சு நிக்கே வக்கில்லையா?
ஆ
இதுல ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா?
நான் ஒன்றும் செய்யவில்லை.
நீங்க ஒண்ணும் செய்யாமல உங்களோட போனுக்கு மெசேஜ் வந்தது.
ஐயோ வயிற்றுக்கு குத்து நீ ஒரு பக்கம் என்ன இப்படி
நல்லா குத்தாட்டு செல்லம் இந்த ரெடி ஆயிட்டேன் வாரன்னு போடேக்க வைத்துக்க குத்து இல்லையா? குத்தல
நீங்களே நான் உங்களை எப்படி விடுவேனே? ஆஹ் உன் நம்பிக்கையில் அடிக்க சொல்லுங்க இப்பவே.
இல்ல, நம்பிக்கை இல்ல,
சும்மா டக்குன்னு இப்படி சொல்லாங்க, கொஞ்சம் புட்டனா சொல்லுங்க.
உண்மையிலே நம்பிக்கை இல்ல. இங்கே
என்ன ஓ நீ வேலையை போயில இன்னைக்கு?
இல்ல, லீவு
ஏன் சொன்னீங்களா வெளியே உடைக்கிறாங்க?
லீவ் எடுக்க அதை எடுக்கல.
இல்ல சலரி போடுற நாளுகள்ல
சலரியே வேண்டாம்.
சரி.
முடிச்சு விட்டு அங்க போயிங்க. அப்படியே இங்கல இருந்து வலிக்கிட்டு அஞ்சு நிமிஷம் ஆகுறதுக்கு இடையில ஐயாயிரம் மெசேஜ் போடுறீங்கடா. அப்போ ஒரு நாளுக்கு எத்தனை மெசேஜ் போடுவீங்க?
கற்பனை. நான் ஒரு மெசேஜும் போடல. அது டயலாக்ல இருந்து வந்த மெசேஜ் தான்.
என்ன தானே?
டயலாக்ல இருந்து வந்தது.
டைலாக்ல இருந்து டைலாக் எடுத்துக்கு அப்புறம்
ம். அடுத்து காலங்க. அடுத்து நீங்க ஹொட்லைனுக்கு அடிச்சு அவன் ஆன்சர் பண்ணக்குள்ள உங்களுக்கு ஈவன் போயிடும்.
சீவன் போனா போகட்டும், உங்களுக்கு சீவன் போகாம பாத்துக்கொள்ளுங்க.
ம்.